வேறு வீட்டில் இருக்கிறியா? இங்கே காய் அங்கே பாய்க்கால் கீழே இருக்கிற மாதிரி கேட்க மாட்டாங்க.
ம் ம்
அங்கெல்லாம் பூந்தார் மாதிரி எடுப்பாங்க.
இது அங்கே வந்திருக்கு. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தோன்னா பூசாரிபாளையம் அல்லது பூசாரிப்பட்டின்னு சொல்லுவாங்க. சத்தியமங்கலம் அரசூர் ரோட்டில் இருக்கும். கதலிவாழை டோட்டலாக போட்டிருக்கு. ஒரு ஏக்கர் பக்கம் வரும். நியர்பை ஒரு 6 மாதம் ஆகுது. இன்னும் அடுத்த மாதத்தில் போட வர ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மாதம் எண்ட்லேயே வந்துடும். அடுத்த மாதம் போது எல்லாமே மேக்ஸிமம் போட வந்துடும். ஒரே ஒரு வாழை மட்டும் போட வந்திருக்கு. காய் காவாய்ஸாக இருக்குது. லைட்டாக சருகு வந்து ஏறி இருக்குது. இதுக்கு ஒரு மருந்து அடிச்சிருக்காங்க கெமிக்கலில். இப்போ லைட்டாக அரெஸ்டாகி நின்றுருக்கு. இப்போ இந்த பிரச்சனை கீழேருந்து மேலே ஏறும் சருகு. இப்போ இந்த கிளையில பட்டு இந்த கிளையில வந்திருக்கு. இந்த கிளையில் இருக்குது, இந்த கிளையில் இருக்குது. மேல் கிளையில் பெருசாக பரவாயில்ல, தெரியுதுங்களா? மேல் கிளையில் வந்து பழுப்பு ஏறலை. இந்த மாதிரி இதெல்லாம் பழுப்பு ஏறிச்சு. அது வந்து ஓரளவுக்கு பச்சையாகவே இருக்குது. ஒரு 6 7 8 இலைக்கு மேலே இருந்ததால் உங்களுக்கு காய் ஊக்கத்தில் பாதிப்பு வராது. ஸோ இதுக்கு வந்து நம்ம இந்த கார்டை நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஆர்கானிக் மூலிமா மருந்தும் ஊசியும் நம்ம அடுத்து கொடுக்க போகிறோம். இதுதான் சருகு. மட்டை வந்து மஞ்சள் கலரில் மாறும்.